என் அன்பு குழந்தையே, இன்று இரவு இதை நீ அமைதியாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. உன்னுடைய மனக்கவலைகள், வேதனைகள், மனபாரங்கள் என்று எல்லாவற்றையும் நான் தீர்த்து வைக்கிறேன் மகளே. விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஒவ்வொரு விடியலிலும் இது நமக்கான விடியல் என்கின்ற நம்பிக்கையோடுதான் தொடங்குகின்றாய். ஆனால் நாள் முடிவில் எந்த ஒரு நிகழ்வும் நடக்காமல் போனதால் மீண்டும் மனவேதனையோடு அன்றைய இரவை எதிர்கொள்கின்றாய். உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள், உன்னை வசைபாடுகிறார்கள், உன்னுடைய பின்னால் அவர்கள் உன்னை புறம் பேசுகிறார்கள். இதுதானே உன்னுடைய கவலை. யார் உன்னை வசைபாடினால் என்ன, புறம் பேசினால் என்ன, நீ இருக்கும் இடத்தில் அமைதியாய் இரு. யார் உன்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு உன்னை உதறிவிட்டு சென்றாலும் நீ உன்னுடைய மனவேதனைகளை வெளியில் காட்டாமல் கோபப்படாமல் பொறுமையாக இரு. உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக குழம்பிக் கொண்டிருக்காதே. எந்தவித பாசமும் நேசமும் நிரந்தரமில்லை என் செல்லமே. உனக்கு யாருமே இல்லை என்கின்ற உணர்வை இன்றோடு விட்டுவிடு. அவர்கள் யார்? உன்னை உதறிவிட்டு சென்றவர்கள். உன்னை உதாசீனப்படுத்தி சென்றவர்களுக்காக நீ ஏன் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்? உனக்காகவும் உன்னுடைய அன்பிற்காகவும் உன்னுடைய பக்திக்காகவும் இங்கு நான் ஒருவன் காத்திருக்கின்றேனே. என்னை நினைக்காமல் அவர்களை ஏன் நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? என்னை மறந்து விட்டாயா? எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் எங்கு இருந்தாலும் உனக்காக இங்கு நான் ஒருவன் இருக்கிறேனே. நீ எதற்காக கவலைப்பட்டுக் கொண்டே இருக்கின்றாய்? உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருகின்றேன். எவ்வளவு தோல்விகளை நீ சந்தித்தாலும் அவை அனைத்தையும் நீ ஜெயிக்கத்தான் போகின்றாய். நான் உன்னுடைய நிழலாக உன் கூடவேதான் வரப்போகின்றேன். அனைவரும் வியக்கும் வகையில் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தத்தான் போகின்றேன். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்காக எத்தனை விஷயங்களை நான் செய்து முடித்திருக்கின்றேன் நினைவிருக்கின்றதா? நீ எதிர்பாராத நேரத்தில் கூட உனக்காக நான் பல விஷயங்களை செய்து முடித்திருக்கின்றேன். இப்பொழுது நீ எதிர்பார்த்து ஏங்கிக் கொண்டு காத்திருக்கும் அந்த விஷயத்தை உனக்கு முடித்து தராமல் விட்டு விடுவேனா? உன்னுடைய கர்ம வினைகளால் நீ உனக்கு நிகழும் இன்பங்களையும் துன்பங்களையும் அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆயினும் விதியால் ஏற்பட்டதை நம்பிக்கை இருந்தால் சுலபமாக உன்னால் அதிலிருந்து வெற்றி பெற்று வெளிவந்து விடலாம். முதலில் நீ உன்னுடைய கவலைகளையும் வேதனைகளிலும் இருந்து வென்றுவிடு.
எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைகள், என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு தொல்லைகள் என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. உலகத்தில் பல பேர் உன்னை விட அதிக வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்துக் கொண்டு வருகிறார்கள். அவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்த்தால் நீ எவ்வளவோ மேல். நீ இந்த பெருமாளின் பாதுகாப்பில் இருக்கும் என்னுடைய செல்லப்பிள்ளை. நீ பாக்கியசாலி. உன்னுடைய கெட்ட கர்மாக்களை இந்த பெருமாளின் பாதங்களை கொண்டு குறைத்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான புண்ணிய காலங்களை நெருங்கிக் கொண்டும் இருக்கின்றாய். ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேரும். நீ இழந்த ஒன்று உன்னுடைய வாழ்க்கைக்கும் உனக்கும் தேவையில்லாத ஒன்று என்பதை காலம் நிச்சயமாக உனக்கு உணர்த்தும். மனமுடைந்து விடாமல் தைரியமாக இரு. உன்னுடைய மனம் உடைக்கும் ஒவ்வொரு நிமிடமும் நீ புதிதாக உருவாக்கப்படுகின்றாய், செதுக்கப்படுகின்றாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூறி பழகிக்கொள். எல்லாவற்றையும் புன்னகையோடு ஏற்றுக்கொள். இதோ உனக்கான விடியல் உன்னை தேடி வருகின்றது. இன்றிலிருந்தே, இன்றைய நொடியிலிருந்தே உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இடம், பொருள், வசதி என்கின்ற உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளும் இன்றிலிருந்தே படிப்படியாக நீங்கும். சகல வளங்களும் வரங்களையும் பெற்று சிறப்பாகவே வாழப் போகின்றாய். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அனைத்து நல்ல விஷயங்களும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடைபெறும். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் சர்வ நிச்சயமாக நிறைவேறும். இன்னும் சற்று காலம் நல்ல மனதோடு காத்திரு. உனக்கான நல்லவை எல்லாம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உனக்கான ஒன்றை யாரும் தடுத்து விட முடியாது. யார் தடுத்தாலும் உனக்கு வந்து சேர வேண்டிய நேரத்தில் அது கட்டாயமாக உன்னை வந்து சேரும். நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் அது உன்னை தேடி வரும். அதேபோல் இப்பொழுது உனக்கு இது தேவையில்லை என்று இருந்தால் நீ எவ்வளவு முயற்சித்தாலும் அதனை உன்னால் பெற முடியாது. அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது நடக்கும் என்று இருந்தால் நிச்சயமாக நடக்கும். அதுவரை நீ பொறுமையாக காத்து கொண்டிரு. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று நீ கேட்டதை கேட்டபடி செய்து வைத்து உன்னை பரிபூரணமாக ஆசீர்வதிக்கவே நான் வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளைக் கண்டு பயம் கொள்ளாதே. ஒருவரிடத்தில் அவர்களின் வாழ்க்கையில் நடப்பது ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் என்பதை புரிந்து கொள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் ஏதும் இல்லை என் தங்கமே. என் மீது மட்டும் முழுமையான நம்பிக்கை வை. அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவனும் நான், செயலும் நானே, விளைவுகளும் நானே.
என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்றிருக்கும் பொழுது எதற்காக நீ பயப்படுகிறாய்? எல்லாவற்றிற்கும் புலம்பிக் கொண்டிருக்காமல் என்னிடம் எல்லாவற்றையும் அர்ப்பணித்து விட்டு எந்த சந்தேகமும் இல்லாமல் என் அப்பா பார்த்து கொள்வார் என்று முழுமையாக என்னிடம் சரணடைந்து விடு. அப்பொழுது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக நீ அனுபவிப்பாய். ஆனால் அன்றைக்கும் நீ அழுவாய். அப்பா, உங்களை என்னால் பார்க்க முடியவில்லையே, நான் கேட்டதையெல்லாம் நிறைவேற்றி தந்து விட்டீர்களே என்று ஆனந்த கண்ணீரோடு என்னை அழைப்பாய். இப்பொழுது கூறுகிறேன் கேள். உனக்கான அனைத்து சிக்கல்களிலிருந்தும் நான் உன்னை பாதுகாப்பேன். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே என் குழந்தையே. எப்பொழுதும் நான் உன்னை இரு கரங்கள் கொண்டு பற்றி பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தையும் நீ உணர ஆரம்பிப்பாய். உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கின்றதே என்று யோசிக்காதே. என்ன செய்வதென்று கலங்காதே. உன் அப்பா நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் ஒரு நொடியில் மாற்றியும் காண்பிப்பேன். எல்லாவற்றையும் முழுவதுமாக மாற்றும் திறனுடையவன் நான். நீ சலித்துக் கொள்கின்ற உன்னுடைய விதியையும் மாற்றும் வல்லமை பெற்றவன் நான். அனைத்தையும் இனி நீ விரும்பியபடியே நடத்துவேன். நீ நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடி வரும் நேரம் வந்துவிட்டது. எனது அனைத்து ஆசிகளையும் வாங்கிக் கொண்ட நீ இனி சந்தோஷமாகவும் நிறைவாகவும் செல்வ செழிப்புடனும் வாழப்போகிறாய். நம்பிக்கையோடு என்